சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, என்னை முதலில் மன்னித்து விடு. உன்னை நான் இத்தனை நாட்கள் எவ்வளவு கஷ்டப்படுத்தி விட்டேன். வாழ்க்கையா இது என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டத்தை கொடுத்து விட்டேன். அதைவிட மிக முக்கியமான விஷயத்தையே மறைத்து விட்டேன். உன் வாழ்க்கையை எப்படி வாழப்போகிறாய், எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு வரப்போகிறாய் என்று நான் இதுவரை உன்னிடம் சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் சூழ்நிலையை வைத்து நீ தவறான ஒரு முடிவை எடுக்கிறாய். உன் வாழ்க்கையின் நிலை எப்படி மாக மாறப்போகிறது தெரியுமா? நீ நினைக்கலாம் ஒரு மனிதனுக்கு எப்படி திடீரென்று வாழ்க்கை மாறும் என்று. ஆனால் மனிதர்கள் எடுக்கும் முடிவல்ல, வாழ்க்கை இறைவன் எடுக்கும் முடிவுதான். ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையே அதை மறந்து விடாதே. நான் நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு நொடியில், அதாவது ஒரு நொடியில் அனைத்து கஷ்டங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். ஆனால் இத்தனை காலம் அமைதியாக இருந்து விட்டேன். எல்லாம் சில விஷயத்திற்காகத்தானே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்தவர்கள் தேவையில்லாமல் பம்பியது அவர் அருளால் உன் வாழ்க்கையை நீ வீணடித்தது எல்லாம் போதும். அடுத்தவர்களை புரிந்து கொள்ளத்தான் இவ்வளவு பாடம் அவமானம் தவிர உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல. சிலரை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் நான் இவ்வளவு சோதனையை உனக்காக கொடுத்தேன். நீயும் எல்லாரையும் புரிந்து கொண்டாய். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு தானாகவே பயணிக்கும் தைரியத்தையும் உருவாக்கி கொண்டாய். ஏனென்றால் உனக்கு துணையாக வருகிறேன் என்று சொன்னால் பல பேர் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள். அதனால்தான் தனியாவே பயணிப்பேன், யாருடைய தயவும் வேண்டாம் என்று ஒரு நல்ல முடிவு எடுத்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகர உள்ளாய். இப்பொழுது எடுத்திருக்கும் முடிவானது மிகவும் சரியானது. உன் வாழ்க்கையில் நீ தனியாக செல்லும் போது பல பிரச்சனைகளே வந்தாலும் அதை தனியாக நின்று சமாளிக்கும் தைரியம் வரும். இதனால் பல விஷயங்களை உன்னால் கற்றுக்கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் மிக பெரிய இடத்திற்கு நீ நகர உள்ளாய். நீ ஏதேதோ நினைக்கிறாய், நம் வாழ்க்கையில் செய்யும் செயல் எதுவுமே சரியில்லை என்று. ஆனால் நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் செயல்கள் அனைத்தும் சரி. இதற்கு முன்பு செய்தாய் பார், அதுவெல்லாம் தவறு. உன்னுடைய உறவுகளும் சேர்ந்து தேவையில்லாத சண்டை, விவாதம் செய்து இதெல்லாம் தவறு. இப்பொழுது ஒரு முடிவிற்கு வந்தாய் பார். அமைதியாக இருந்து விடா விடாமல் என்று அதுதான் நல்லது. உன் வாழ்க்கையில் இதுவரை நான் எதுவும் தராமல் இருந்து உன்னை கஷ்டப்படுத்தி விட்டேன். ஆனால் இனி நான் உனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருகிறேன். இனிமேல் உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். உன்னை நான் கண்கலங்க விட மாட்டேன். எதுவும் இனி தவறாக நடக்காது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.